அரிசி அன்ன தானங்களில் முதன்மையானது. அனைத்து உயிர்களுக்கும் உபயோகமானது. அரிசி தானம் கொடுத்தால் அயராத புண்ணியம் கிடைக்கும், பசியால் பீடிக்கப்பட மாட்டார். கோதுமை சக்தி, புத்தி, உற்சாகம் தரும். கோதுமை தானம் செய்தால் புத்தி, ஆரோக்கியம், பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். வரகு உடல் வெப்பத்தை குறைக்கும், ஜீரண சக்தி மேம்படும். வரகு தானம் கொடுத்தால் பாவ நிவிருத்தி, மன அமைதி கிடைக்கும். சோளம் பலம் தரும், கடவுளருளை பெற உதவும். சோளம் தானம் செய்தால் வாழ்வில் நிலைத்தன்மை பெறுவார். ராகி குளிர்ச்சியை தரும், குருதி பலம். ராகி தானம் செய்தால் நோய் நிவாரணம், ஆரோக்கிய வாழ்வு கிடைக்கும். கம்பு உடல் வலிமை தரும். கம்பு தானம் கொடுத்தால் தீய கிரக தோஷம் நீங்கும், சனி பகவான் பிரசன்னம். துவரம்பருப்பு புரத சத்து மிகுந்தது. துவரம்பருப்பு தானம் கொடுத்தால் குலம் உயர்வு, புத்திரபாக்கியம் கிடைக்கும். மூங்கில் பருப்பு சத்தான உணவு, சத்துவ குணம். மூங்கில் பருப்பு தானம் கொடுத்தால் பாவ நிவிருத்தி, அறிவு மேம்பாடு. உளுந்து சுக்கிரகுணம், சக்தி. உளுந்து தானம் செய்தால் திருமண பாக்கியம் மற்றும் சுகவாழ்வு கிடைக்கும். கொண்டைக்கடலை உற்சாகம், மன உறுதி. கொண்டைக்கடலை தானம் கொடுத்தால் பாவங்கள் நசியும் மற்றும் தர்ம பலம் உயரும். பயத்தம் பருப்பு எளிதாக ஜீரணமாகும். இதை தானம் செய்தால் மன அமைதி மற்றும் பிரம்ம ஞானம் கிடைக்கும். எள்ளு பித்ரு தானங்களில் முக்கியம். எள்ளு தானம் கொடுத்தால் பித்ரு தோஷ நிவாரணம், நீண்ட ஆயுள் கிடைக்கும். அவல் சத்துவ குண உணவு. அவல் தானம் செய்தால் கிருபை, ஐஸ்வர்யம், அன்பு கிடைக்கும். சாமை கபம் குறைக்கும் லைட் உணவு. சாமி தானம் கொடுத்தால் வறுமை நீக்கம், சுகம், சாந்தி கிடைக்கும். கோதுமை மாவு அல்லது ரொட்டி தானம் உயிர்களுக்கு அன்னம். இதை தானம் செய்தால் அன்ன பஞ்சம் வராது, இலவச அனுகிரகம் கிடைக்கும். சோயாபீன்ஸ் புரதம் மிகுந்தது. உடற் ஆரோக்கியம், தொழில் முன்னேற்றம், வாழ்வில் வளர்ச்சி. நாவல் கடலை சக்தி தரும், பித்ரு ஆசிர்வாதம், பொருள் வளம். பயிறு பருப்பு பாலைவன தானியம், வறுமை நீக்கம், புண்ணியம் சேர்க்கை. மசூரிதால் சிவப்பு பருப்பு சுகம், வாழ்வில் அமைதி, பிரசன்னம். அலசி விதை ஒமேகா எண்ணெய் நிறைந்தது, மன உறுதி, உடல் சமநிலை, தீய தோஷ நீக்கம். சீரகம் பூஜையில் பயன்படும் மசாலா தானியம், மந்திரபலம், வாய்ச்சுத்தி, வீட்டில் சாந்தி. கொத்தமல்லி விதை வாசனை தானியம், மன அமைதி, பிரச்சனை தீர்வு, அறிவு வளர்ச்சி. மிளகு ஆற்றல் மசாலா, கிரகதோஷ நிவாரணம், வாழ்வில் வலிமை. மஞ்சள் புனித தானியம், ஆரோக்கியம், சுகம், லக்ஷ்மி பிரசன்னம்.
மஞ்சள் அரிசி பூஜையில் பயன்படும், அவிழாத திருமண பாக்கியம், சாந்தி. நெல்லிக்காய் விதை ஆரோக்கிய விதை, ஆயுள் வளர்ச்சி, பாவ நிவிருத்தி. எள்ளு கருப்பு ஸ்ராத் தானம், பித்ருதோஷ நீக்கம், ஆன்ம சாந்தி. எள்ளு வெள்ளை பூஜை பயன்பாடு, பிரசன்னம், சாந்தி, அன்னபாக்கியம். அவரை பழைய தானியம், தனபாக்கியம், வியாபார வளம். கீரை விதைகள் சத்தான தானியம், உடல் சுகம், நோய் நிவாரணம். குதிரை கடலை ஊட்டச்சத்து அதிகம், தொழில் நிலைத்தன்மை, அன்னதான புண்ணியம். கடுகு தீய சக்தி துரத்தும், தீய சக்தி நீக்கம், சுகம், வீட்டு சாந்தி. தில் விதை எள்ளு வகை, சந்திரதோஷ நிவாரணம், பித்ரு புண்ணியம். அரிசி நெல்லு குலத்தின் அடிப்படை உணவு, குலதாயின் அனுகிரகம், நிலவளம், புதல்வர் பாக்கியம். பார்லி மாவு யவம் அரைத்தது, யமதோஷ நிவாரணம், பித்ரு பிரசன்னம். துரும்பு சோளம் வகை, ஆரோக்கிய வாழ்வு, வாழ்வில் வெற்றி. பாதாமி விதை சக்தி விதை, புத்தி வளர்ச்சி, ஆரோக்கியம், ஆன்மீக பலம். பிஸ்தா விதை சக்தி உணவு, பிரசன்னம், பக்தி, அமைதி. வால்நட் மூளைக்கு பலம், அறிவு, ஞானம், வாழ்வில் உயர்வு. பம்கின் விதை ஆரோக்கியம் தரும், நோய் நீக்கம், புண்ணியம் சேர்க்கை. சூரியகாந்தி விதை ஆற்றல் விதை, தனபாக்கியம், ஒளி புகழ். சீமை கோதுமை யூரோப் தானியம், வியாபார வெற்றி, வறுமை நீக்கம். மக்காச்சோளம் மாவு பொன்னான தானியம், நிதி வளம், கிருபை வளர்ச்சி. மணல் அரிசி பூஜை மற்றும் அன்னதானம், புனித புண்ணியம், புண்ணியவரம். கசகசா விதை தூக்கம் தரும், மன அமைதி, கிரகதோஷ நிவாரணம். வெந்தயம் விதை சுத்தம், சுவை, சுகம், தீய சக்தி நீக்கம். தனியா விதை வாசனை தானியம், மன அமைதி, அன்னபாக்கியம். ஜீரா சுவை பொருள், சமநிலை மனநிலை, பிரசன்னம். கசகசா தெய்வ பூஜை பயன்பாடு, நிலையற்ற மனம் அமைதி பெறும். நெல்லிக்காய் தூள் சுத்தம் தரும், ஆயுள் வளர்ச்சி, நோய் நிவாரணம். கலவை தானியம் அனைத்து மில்லட்களின் கலவை, அனைத்து கிரகதோஷ நிவாரணம், ஐஸ்வர்யம். கீனோவா வெளிநாட்டு சத்தான தானியம், உயர்வு, ஆரோக்கியம், தன்னம்பிக்கை. ஸ்பெல்ட் பழமையான கோதுமை வகை, பித்ரு ஆசிர்வாதம், நிலைத்த நலம். பக்வீட் உபவாச உணவு, சந்திர புண்ணியம், மன அமைதி. ராஜ்கிரா புரதம் நிறைந்தது, அன்ன புண்ணியம், வாழ்வில் வெற்றி. சீமை கோதுமை உலகளாவில் உணவு, தர்ம புண்ணியம், சாந்தி. கோகோ விதை இனிப்பு உணவுக்கு பயன்படும், மன உற்சாகம், சமநிலை, அன்பு. காஃபி விதை உற்சாகம் தரும் விதை, உற்சாக வாழ்வு, தொழில் வளர்ச்சி. தேயிலை விதை மன அமைதி தரும், அமைதி, அறிவு வளர்ச்சி. கஸ்தூரி விதை அரிய விதை, தெய்வ அனுகிரகம், ஆன்மீக சாந்தி.